எனக்கு கொடுத்துருக்க மைக்கு.
எனக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு முதல் போனா மச்சரே போச்சு. நாங்க வாரு.
நீ மைக்ல பேசி என்ன கிழிக்க போற? இந்த பாரு, அங்க பாரு, இத பாரு, அத பாரு, இல்ல என் வீட்டு
குதிரை கிளம்பிருச்சியா?
நீ அவ்வளவுதான் குளுக்கோஸ் ஆயிரணுமே.
சீக்கிரம் செத்து போயிருவாயா? ஏய் ஏய் ஏய், உனக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவு இருக்கா? நான் கேட்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கேன், நீ பேசாம வந்து அடிச்சுட்டு கெண்ட கராடி கழுத்தி கராடி புளுத்தி கராடி பேசிட்டு இருக்கேன்.
ஏன்னா ஏன் வியாபாரம் வித்துட்டு இருக்காமா?
உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா? மண்டை இருக்கா? மண்டை மூளை இருக்கா? மூளை அறிவு இருக்கா? வெக்க இருக்கா? மானம் இருக்கா? சூடு இருக்கா? சொந்த இருக்கா? மேல இருக்கா? கீழ இருக்கா? நட்டமா இருக்கா? ஓரமா இருக்கா? ஒதுங்கி இருக்கா? சந்திரன் இருக்கா? புதன் இருக்கா?
என்ன ஒன்னும் முறுத்துப்பு
அட மோத்தா குண்டா மேனே, உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா? நான் கேட்கிறேன். நீ எல்லாம் சோத்தை தேத்திக்கிறியா?
மொத்த குண்ட மேல
சோத்த ஒரு சூ இன்னி நீ சொல்லு.
அடி மொத்த குண்ட மகள.
அதெல்லாம்
நான் பொம்பளை பிள்ளை, இது சின்ன பிள்ளை, ஏதோ ரோட்ல ஆடுறா போறா புல போட்டு வந்து மொத்த குண்டம் வேங்கிற, அவனங்கிற இவனங்கிற. என்ன ஓ சடுவாளா?
ஆமான்னு ஆமா சட்டமா போ சட்டமா.
என்ன ஓ சட்டமா? போடுற ரோட்ல பொட்டியது அண்ணன் கடை கொண்டு அரைக்காடி ஓட்டி அடிப்பேன்.
நான் போற ரோட்ல பொட்டை எடுத்துட்டு போயிரு, குட்டை பட்டி அட்டக்கால எடுத்துட்டு போயிரு.
போமா கிட்டு, ஏ போமா, ஏ போத்தா, ஏ போமா, ஏ போத்தாங்கிறேன், ஏ போ, ஏ போடி போடி வாடி போடி வாடி.
சத்தம் போயா, சத்தம் போமான்ட்டு, சத்தம் போயான்ட்டு, சத்தம் போயான்ட்டு. ஏ போடா போடான்னு, போடாடா போடாடா.
ஒன்னு சொன்ன மாட்டேன் என்ன சொல்றேன்?
எனக்கு தெரியும் உனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்குதுன்னு.
ஏன் என்ன ஆளு அங்க வாரு, பத்தாக்கார வர மாதிரி உட்காந்துட்டு அங்க வாரு.
எல்லாம் ஜூம் பண்ணிருங்க, அண்ணனுக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருக்கு.
ஆஹ் ஜூம் பண்ணி எடுத்து காலை விளக்கு மாத்திட்டு கிடைக்கட்டும். ஏற்கனவே விளக்கு மாத்திட்டு தான் தேங்கி கிடைச்சிட்டு இருக்குது.
ஒரு ஆளை பார்த்தா போதும், நீ ஊரையே அத்தாச்சி வச்சிருந்தா அப்புறம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
நாங்கெல்லாம் அப்படித்தான் எங்க கம்பெனியெல்லாம்.
உன்னோட அத்தை எனக்கு இருக்க அத்தாச்சி எல்லாம் விரல் விட்டு என்னவா?
விரல விட்டு என்ன விரல விடு, நீ விரல விடுமா போட்டு நோண்டாத.
கையிலே பத்து விரல் தான் இருக்கு. விரல கொண்டு போய் எதுல வாயில போயா.
ஆடா போமாங்கிட்டு பாரு. பொம்பளை பிள்ளை ஏதோ நம்மளை பெத்த பத்து மாசம் தாயி சுமந்தது ஒரு பூமா பொம்பளை பிள்ளை மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன்.
சரி ஆம்பளை ஆச்சே போனா போதே, பப்புனா வந்துட்டியே என்னடா பண்றது, சரி நல்ல பிள்ளையா இருக்கியே அப்படின்னு சொல்லி உன்ட்ட பேசாம இருக்கேன்.
ஏன் என்ன
ஏதாச்சும் பேச வண்டாரத்துல தண்டாரத்துல ஏத்திய பாத்துக்க.
பேசிதான் பாருமா, நான் பேசிதான் பாரு.
என்ன பேசுற?
என்ன
அதுக்கு கொஞ்சம் கீழே.
என்ன நெஞ்சா குஞ்சா என்ன குஞ்சு? கோழி குஞ்சுல பார்த்தது என்ன பார்க்கவா? ஒரு வீட்டை வச்சு ரன் பண்ணணுமியா? பத்து வீடு போல இப்படித்தான் இருக்கானதுலையா போயிடும்.
அட ஏந்திரியா, அட ஏந்திரிச்சு. ஏன் இங்கேம்மா தூக்கி விடுமா, தூக்கி விடுமா, அட தூக்கி விடுமா.
தூக்கி விடத்தே
என்னத்துக்கு வசதி?
இருக்க மாதிரியே செய்ய சொல்றீங்க, நல்லா இருக்குது.
இந்த மட்டா
அப்புறம் புதுசா எதுவும் மசரை கொடுப்பீங்களா? சரி எந்திரிங்க.
தூக்கி விடுமா, தூக்கி விட சொல்றியா? உள்ள என்ன போகுது? ரொம்ப நனைஞ்சிட்டீங்களே. அங்கேயே வச்சு செய்யாதம்மா, இங்க நடுவுல நடுவுல நடுவுல.
ஏ சாந்தி, இப்ப வரேன், தான் கொட்டை அறுத்து புடுவேன்.
ஒரு ஆம்பளைய
ஒரு ஆம்பளைய
மண்டை
என்ன அசிங்கம் பேசுற? கெட்ட வார்த்தை பேசுற.
அசிங்கம். ஏய், கைய கைய விடு, கைய விடுனே.
ஏய் அசிங்கம் பேசுறியா? வாய் வாய். ஏய் ஏய்
அப்புறம் என்ன அசிங்கம் பேசுற? கெட்ட வார்த்தை பேசுற, பேசுவியா இனிமேலு? அதே யார உங்க சொல்ற?
உனக்கு போட்ட ரெண்டு பப்புன்னு தர வந்தனா எனக்கு போட்டால் அறிவு இருக்கா?
வரல. ஏன் கீரை
அறிவு இருக்கா உனக்கு?
அடிச்சு காட்டியே.
எவ்வளாச்சும் ஒருத்தி இழுச்சு வாச்சி காடு வாங்கி அந்த காட்டுக்கு பட்டா போட்டு காட்டை உழுது வச்சிருப்பா, நீ வந்து ஏறு ஓட்டுவியா?
போட்டு நீ எத்தனை காட்டை தாண்டி உழுவ? அவங்க ரெண்டு பேர்த்த போட்டு உழுந்தா அடுத்து இவரை போட்டு உழுவ சொல்றியா?
யார் இவ? யாரு யார் இவ?
ஏ ஏ
ஆஹா,
யார் இவ?
ஏய், நெருப்பு ஜாயிரா.
இப்ப புரியுதா மச்சான்? ரெண்டு பேர்த்த வச்சு சமாளிக்க முடியும்.
இப்பதான்டா குடும்ப விளக்கெல்லாம் குத்து விளக்கெல்லாம். ஐயோ ஐயோ, கொலை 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 கொலை.
அவ யாரு?
பழனிசாமி வாக்கா முன்னடிக்கு வாயா.
ஏய், அப்படி ஒரு செல்ஃபி அடியா.
நாடகம் பழனிசாமிக்கு வாயா. இரு இரு இருந்தா இரு.
அவ யாரு? அவ யாரு? அவ யாரு?
பொம்பளை
உட்காரு கீழே, உட்காரு, இங்க உட்காரு கீழே.
உட்காரு உட்காரு. சம்மணம் போடு.
நீ மண்டையில போடு.
வாய். ஏய் ஏய், அவ
ஏய் அவன் யாரா?
பொம்பளை பொம்பளை.
ஏய் அவன் போக சொல்றா.
ஏய் அவளை போய் சொல்ற கடுப்புண்டாயிரம்.
ஏய் எனக்கு எரிஞ்ச பயிர் வந்துரும்.
நான் ரெண்டு வாரத்துக்கு வெறுப்பு உண்டாயிருவேன். போடா
ஏய் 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 ஏய்
போ, போயிரு போயிரு. நீ போட்டா உன்னை நான் கூப்பிட்ட தப்பு போ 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 போ.
போ சொல்ற.
ஒரு நாளைக்கு பொம்பளை
ஏய் நான் யாரு?
என்ன பொம்பளை ஊம்பளை யார் அது?
நல்லா உமுக போங்க. எத்தனை மணிக்கு? டோக்கன் போட்டுக்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அப்படி
என்ன என்ன பண்றீங்க? என்னடா பண்ற?
ஏன் நல்லா இருக்கேன்?
என்ன நல்லா இருக்கு?
ஆ
ஆச்சை போட்டாங்களா?
ஆ
சைடு கேப்புல பாரியா, உனக்கு கொடுத்து வச்சிருக்கியா? சூப்பரா இருக்கு. கைவிட்டு
இத பாத்தியா? நீ மாமா வேலை பார்த்து விட்ட.
நீ செஞ்சு பாரு, நீ செஞ்சு பாரு, அது மாதிரி நீ செஞ்சு பாரு.
அவளாச்சும் அப்படியே செஞ்சா, நான் ஸ்ட்ரைட்டா வாயில செஞ்சிருவேன். பரவாயில்லையா? மொசர கட்டை பாரு. யாரா முத இவ? நான் இருக்கப்ப நீ பொம்பளையாவ?
நீ என்ன ஆவுன்னா விதை போட்டு மேல கையா வைக்கிற?
ஏய் அது ஏன் சொத்து?
ஆளுக்கு ஒரு குத்து.
ஆண்டவன் கொடுத்த சொத்து, ஆளுக்கு ஒரு குத்து.
சிரமம் மிச்சம் வாங்க.
ஏய் சிவன் செஞ்சதை ஏன் செஞ்ச என்ன?
சிவன் செஞ்ச ஓட்டு நீ செஞ்சு போறியா? வா வா, நீ செஞ்சுட்டு போற வா. நீ மட்டும் ஏன் வர? வா ஓய், நீ போ, தயவு செய்து போ.
ஏய் நான் இப்ப உள்ள போறேன். ஒழு ஒழுக்கமா, ஏய் அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா வர்ற.
ஒழுக்க விழுப்பம் தரும் ஒண்ணே போட்டுக்கிட்டு ஓசனை கேட்கும், ஓசனை
உயிரினிலும் மூவ
ஓசை கேட்கப்படும்,
கேட்கும், ஓசனை கேட்கும்.
ஓசை கேட்கப்படும். இல்லைன்னா ஒட்ட வீண்டு போயிடும். அதோட
ஆ ஓத வந்திருக்கு.
இரு, நான் ஜோடி அவன் ஜோடியாடா?
நீ போத்த
நான் ஜோடி அவன் ஜோடியாடா?
யாரடா சொல்லி?
அடி உக்காந்து போட்டு நீ போத்த, நான் பாத்துக்கிறேன் போ, நான் பாத்துக்கிறேன் போ. நீ ஆமிலே
ஏய் என்ன அங்க சாடா காட்டுற?
ஆளுமா டோலுமா ஓல் ஆசனை கேள்.
உங்க அம்மால போட்டு எது
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைச்சிருக்கிற புள்ள.
உனக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் கேட்கியா?
வருஷத்துக்கு ஒரு நாளா? என்னம்மா மாடி டாக்டர் மாதிரி சொல்ற? வருஷத்துக்கு ஒரு நாள் மாதிரி. இந்த இடத்துல நான் கருவாடை வர பாக்குறேன், நீங்க என்ன பண்றீங்க?
நான் புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்கிறேன்.
ஓ நீ
வாயில யாரும் வச்சுட்டாங்களா? என்ன வாழைப்பழமா? யார் சாந்தி வச்சாளா? வச்சாளா? என்ன வச்சுச்சா?
பூதி.
என்ன வச்சா?
அதான் வச்சது. இன்னொரு அத்தாச்சி பேர் வேற தெரியல.
லிஸ்ட் போட்டு சொல்லு.
அட யாரை வச்சா நம்ம வேலை முடிஞ்சோம்.
அதான் அஞ்சாறு யூடியூப் போடுது. காலையில விளக்கம் அந்த வீட்டுக்கு வரட்டும். இந்த இடத்துல நாங்க வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இவங்க நாலு பேர் என்ன வச்சிருக்காங்க, இவங்க நாலு பேர் என்ன வச்சிருக்காங்க.
சூப்பர் தொழில் அப்பா. மாப்பிள்ள சொல்லவே இல்லை, நல்ல தொழில்.
அவ்வளவுதான்
ஏமா இது டோக்கன் போறது யாரும் காசு வாங்குறது யாரு?
நீ தான் டோக்கன் வாங்குற, தெரியாத மாதிரியே நடிக்கிற.
பாக்கியடா. ஏய்
மச்சான்.
ஊருக்கே தெரியும், ஊருக்கே தெரியும் இப்போதைக்கு நீ தான் டோக்கன் வாங்குறன்னு.
ஏய் மாப்பிள்ள, நீ ரெண்டாம் நம்பரு.
ஏய் நானும் நானும்
ஆனா ஐயப்பனுக்கு மாலை ஓட்டுட்டு அந்த வேலை பார்த்த முத ஆம்பளை நீ ஒரு ஆள் தாயா.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பன் கோயிலுக்கு எவ்வளவு உன்னதமான அந்த கருப்பு வேட்டியை கட்டிட்டு மாலை போடுவாங்க. அந்த கருப்பு வேட்டியை விரிச்சு புடிச்சு காவல் பார்த்தவன்டா நீ.
பாரு, எப்பவுமே நான் அதை விட மாட்டேன், கூட கூட தான் வச்சிருப்பேன் எப்போதுமே.
அதனாலதான் அதனாலதான் நீங்க பின்னாடி போய் செய்யுங்க, நான் இப்படி புடிச்சிட்டு இருக்கிறேன் இப்படி நின்ன.
ஓஹோ
அதெல்லாம் ஒரு புண்ணியம் தெரியுமா?
வாயில ஏதாச்சும்
அதாவது ஒரு மனுஷனை வந்து ரெண்டு விஷயத்துல வந்து தொந்த தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆ சொல் சொல்லுங்க.
ஒண்ணு தூங்கும் போது ஒருத்தனை எழுப்பக்கூடாது.
ம் என்ன வந்து அது
இன்னொன்னு வந்து
ரெண்டாவது அந்த என்ன
மாப்பிள்ள ஒண்ணு தூங்கும் போது எழுப்பக்கூடாது. இன்னொன்னு வந்து
என்ன மூ என்ன மூடா இருக்கும்போது எழுப்ப கூடாதா?
ஆஹ் செய்யக்கூடாது, நானும் செய்யக்கூடாது.
ஆ அப்படின்னா நீ அவனா?
இல்லம்மா, ஒண்ணு தூங்கும் போது எழுப்பக்கூடாது.
எனக்கு தெரியும், எனக்கு எனக்கு தெரியும் நீ தம்பி கம்பெனிக்கு போகலையே, அந்த வேலைக்கு தான் ஆகணும்.
இன்னொன்னு வந்து செய்யும் போது எழுப்பக்கூடாது. காதல் செய்யும் போது எழுப்பக்கூடாது மகன்.
எப்படி தம்பி என்ன நல்லா ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன்.
அப்ப நீங்க இந்த இடத்துல நீங்க ஆட்டம் ஆடுவீங்களா? பாருங்க, ஓடுனா செக்கச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா? அஞ்சாறு மாசமா அஞ்சாறு மாசமா கோயிலா எங்களை அலைய விட்ட மோசமா,
எத்தனை மாசம்?
இந்த சீசனே கொலை பண்ணிடுவேன் உன்னை.
பார்த்து பார்த்து பேசுகண்ணம்மா, நாங்க பரிசம் போட பாரு பொன்னம்மா. அடிபடத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
பரமரத்து மேலே எரிபகடி இருக்க போறேன்.
அடிபனமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். அடிபாட வளைஞ்ச கிரியை நழுவி வீணா போகுது. அடிபாட வளைஞ்ச கிரியை நழுவி வீணா போகுது. அடிபனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
என்ன பண்றீங்க? தொழில் பக்தியா?
நான் தடை பார்க்க சொல்றியா?
இப்ப கும்பிடுங்க. என்ன பண்ற?
என்ன படுத்துட்டீங்க? நல்லா விருந்து கும்பிடுங்க.
காலையில அங்க அவருக்கு தீக்குழி மிதிக்க போனோம்.
சரி
இங்கே சாமி கும்பிடாத அங்கே போய் மொழி கும்பிடு.
சரி, சாமி தெரிஞ்சா
இல்ல அது இருட்டுக்குள்ள ஒன்றும் சரியில்லை.
தெரியலையா?
உனக்கு தெரியும், உனக்கு தொலைக்க போதின இந்த
அது என்ன தலைவர் என்ன ஒரு போக்கஸ் ஒன்று போட்டு விடுறியா?
ம் போஞ்சு போத்துக்குமா?
இல்ல போக்கஸ் எல்லாம் வேண்டாம், எல்இடி ஒண்ணு சீரியல் போட்டு விடு. பேசாம விட்டு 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 பட்ட பட்ட பட்டு இருக்குது. ஐ சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தர் விட்டு மயிலாட்ட வந்தாளா
கட்டிக்கிட்டு ஆனா நீ ஒரு ஆளுதான் மானாட மயிலாட சன் சிங்கர் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிக்கிற ஆளு. கைலா ஐ வாடி செவத்த புள்ளு ரொம்ப நாளாக உறக்கவல்ல.
அடி பாட்டி சுந்தரத்த புள்ளு ஒரு நாளாக உறக்கவல்லே.
அலே போடா சொன்னி ஓ வலி போடா சொன்னி அலே போடா சொன்னி வலி.
அட போடா.
மாப்பிள பாட்டு படிச்ச மாப்பிள, இந்த பாட்டு வேணாம் மாப்பிள.
ஆ ஆ சரி பாருங்க பாருங்க.
அடி எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு ஒண்ணு
நானா கரெக்ட் டைமுக்கு மேடைக்கு வந்துட்டேன். நீ தான் மசையாச்சுட்டு லேட்டா வந்த.
ஓகே ப்ரோ. ம் ஆமா. அடி எத்தனை மணிக்கு ஒண்ணு வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அப்ப உன்னாலே விட்டுட்டு
கொஞ்ச நேரம் உன்னை பார்க்க நேரமா நீ ஒத்தையில பாதையிலே காத்திருக்கேன்.
என்ன பண்றீங்க?
என்னனே புகையா பறக்குது, புகை வர அளவுக்கா செஞ்ச?
பவுடர் கம்மியா போட்டிருக்கீங்க.
மாப்பிள நான் பௌர்துன்னு பார்த்தது இல்லையே, நான் பௌர்துன்னு பார்த்தது இல்லையே.
வாய திறக்க.
பௌர்துன்னு பார்த்திருந்தா நீ நேரம் உட்கார்ந்துருக்க மாட்டேன், நேரம் ஓடி இருப்பேன்.
நீ
அடி நெடு தூரம் போக வேணாம் சொல்லு, நினைக்கும் போது நடக்க வேணாம்.
நெடுந்தூரம் போக வேணும், நினைக்கும்படி நடக்க வேணும்.
அந்த கடலை கொள்ள உரத்தில காண போறா ரெண்டு நிக்க.
கடலுக்குள்ள உரத்திலே கடப்போற ரெண்டு நிக்க.
என்ன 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 ஆச்சு மாமா?
ஆண்டவன் கொடுக்கல, நேரம் கொடுத்திருந்தா அத்தை தூக்கி போட்டு நேரம் பகுதி ஊர் எழுதி வாங்கியிருப்பேன். கொடுக்கல ஆண்டவன்.
பிள்ளைக்கு வஞ்சம் இருக்கா?
நல்லா பாப்பா வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுமா. அடி வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
சொக்க குஞ்ச விட்ட புள்ள சிந்தகல்லி முட்டை புள்ள வந்த புள்ள இந்த புள்ள இருபத்தி அஞ்சு புள்ள வச்சுக்கவா.
வாகானாகி ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
வாதானே அலமரோ அலமரோ
அடி விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே போடு தன்னே நானே தானே நானே. ரெண்டு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து வாசு.
சேர்ந்து சேர்ந்து. ஆ
அடிவாகானே ஆலமரம் ஆலமரம்.
எப்படி?
எங்க அப்பா can powerful.
ஆ
அடி விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே.
தன்னே நானே நானே
உங்க தில்லா தாங்கு தாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
தாங்கு தாங்கு திருப்பி போட்டு வாங்கி
கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம்.
போடா அவன,
என்னங்க?
இந்த பிள்ளை
ஆ
போடா நாமனே. இன்னொன்னு சொல்லடா, அம்மா சொல்லடா, நான் சொல்லடா.
உள்ள உள்ள.
ஏய் அண்ணன் தளபதி ரெட் ஹேண்டா வச்சுட்டாரு. அந்த போயிட்டு வரும்போது அப்படி கேக்குதுமா?
என்னத்த?
கொண்ட மேல கொண்ட போட்டு உங்க ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
ஆஹா ஆஹா,
ஆ பெரிய ஒரு அடுத்து வந்துடும். அது அடுத்த என்ன இருக்கு, ஒன்றும் கவலைப்படாத. கொண்ட மேல கொண்ட போட்டு உள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு கோகிலா ரவுண்டு கொண்ட
அது கொண்ட மேல கொண்ட போட்டு உள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
அங்கே என்ன தெரிகின்றது?
எந்த கோட்டையில பாக்குற சொல்ற? கொண்ட மேல கொண்ட ஓட்டு. இருந்தாலும் அடுத்து இன்னும் வேலை இருக்குதுல்ல.
ஆமா,
ஏன்னா அடுத்து நான் கருப்பசாமி விட்டுருக்குறாங்க வேற இன்னைக்கு. அதெல்லாம் கூட நம்ம ரொம்ப நேரம் அடிக்கலாம். கருப்பசாமி இருக்குது. ஏன் உனக்கு அதை மட்டும் ஜன்னலில் போட சொல்ற? சரி பரவா, இருந்தாலும் நல்லா பாருங்க, ரொம்ப பாருங்க. இந்த மாதிரி ஆண்டே பண்ணிடு. உங்களுக்கு ஏதாவது அடியில வந்துச்சா? என்ன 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 என்னதான் சொல்ல வர்ற? உங்களை பார்த்தேன்.
அவர் பார்க்காத பழமொழியா.
அது அப்புறம்.